அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 405 பெருக்கல் 628 இதை கால்குலேட் பண்ணோம்னா 260 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 982. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு 982இல். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 574 இதை கால்குலேட் பண்ணோம்னா என்ன வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 121 688. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 121 நோட் பண்ணிக்கிறோம். 121. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 253. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 253 பெருக்கல் 574 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 574 இதை கால்குலேட் பண்ணோம்னா 145 222. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 528. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 303 072. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 303 நோட் பண்ணிக்கிறோம். 303. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 939. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 939 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 538 986. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 538 நோட் பண்ணிக்கிறோம். 538. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 506. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 506 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 290 444. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 290 நோட் பண்ணிக்கிறோம். 290. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 993. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 993 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 569 982. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 569 நோட் பண்ணிக்கிறோம். 569. அடுத்து பார்த்தீங்கன்னா 038 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 218 12. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 218 நோட் பண்ணிக்கிறோம். 218. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 751. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 431 074. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 431 நோட் பண்ணிக்கிறோம். 431. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 654. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
654 பெருக்கல் 574. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 375 396. இதில் முதல் இருக்கிற நம்பர் 375 நோட் பண்ணிக்கிறோம். 375. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 876. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 576 4. இதை கால்குலேட் பண்ணோம்னா 502 824. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 502 நோட் பண்ணிக்கிறோம். 502. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 451. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 451 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 258 874. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் அதாவது 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. அடுத்து பார்த்தீங்கன்னா 773 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 443 3 702. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 443 நோட் பண்ணிக்கிறோம். 443. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 246 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 574. இதை கால்குலேட் பண்ணோம்னா நான் 141 204. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 141 நோட் பண்ணிக்கிறோம். 141. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 441 406. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 441 நோட் பண்ணிக்கிறோம். 441. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 974 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 559 076. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 559 நோட் பண்ணிக்கிறோம். 559. அடுத்து பார்த்தீங்கன்னா 720 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 574 இதை கால்குலேட் பண்ணோம்னா 413 280. இதில் முதல் இருக்கிற நம்பர் 413 நோட் பண்ணிக்கிறோம். 413. அடுத்து பார்த்தீங்கன்னா 782 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 448 868. இதில் முதல்ல இருக்கிற முந்நூறு 448 நோட் பண்ணிக்கிறோம். 448. இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 231 896. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 231 நோட் பண்ணிக்கிறோம். 231. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 542. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 542 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 574 இதை கால்குலேட் பண்ணோம்னா 311 108. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 311 நோட் பண்ணிக்கிறோம். 311. அடுத்து பார்த்தீங்கன்னா 026 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 574 இதை கால்குலேட் பண்ணோம்னா 149 24. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 149 நோட் பண்ணிக்கிறோம். 149. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் 905. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 915 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 525 210. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 652. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 652 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 574 இதை கால்குலேட் பண்ணோம்னா 374 248. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 374 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 நோட் அடுத்தது பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 120 540. இதில் முதல் இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 142 926. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அதாவது 415. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 415 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 415 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 238 210. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238 238. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 982. எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 982 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 982 பெருக்கல் 574 கால்குலேட் பண்ணோம்னா 563 668. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 563 நோட் பண்ணிக்கிறோம். 563. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.